இந்த கோவில் நல்ல பெரிய கோவிலாக இருக்குது. அதை நல்லாவும் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இந்த கோவிலில் மெயினாக சிவனடியார்கள் சுத்தமாக இதை உழவார பணி செஞ்சு இதை வந்து நல்லா பராமரிச்சுட்டு வராங்க. இந்த சிவனடியார்கள் செய்யும் தொண்டு மிகவும் உன்னதமானது. நம்ம பல புராணங்களில் படிச்சிருப்போம், சிவபெருமான் வந்து அவருடைய சிவனடியார்களுக்கு அடிமைன்னு. அந்த மாதிரி தன்னை விட தன்னுடைய பக்தர்களும் தன்னுடைய அடியார்களும் சிறந்தவர்கள், உன்னதமானவர்கள், உயர்ந்தவர்கள்னு பல புராணங்களில் நம்ம படிச்சிருப்போம், கேட்டு தெரிஞ்சிருப்போம். எல்லாராலையும் உழவார பணி செய்ய முடியலைனாலும் நம்ம கோவிலுக்கு போகும்போது அட்லீஸ்ட் அவங்க சொல்லியிருக்க இடத்துல கற்பூரம் ஏற்றுறதும், அவங்க குறிப்பிட்ட இடத்துல நம்ம விளக்கேற்றுறதும் நம்ம அந்த தொண்டு செய்கிறதுக்கு சமமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதனால் அவங்களுடைய வேலையும் கொஞ்சம் கடினமாக இருக்காது. இந்த கோவிலில் எல்லா பூஜைகளும் விசேஷங்களும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷம், சிவராத்திரி, விநாயகருக்கு உகந்த விநாயகர் சதுர்த்தி, சங்கட.